ஏம்மா, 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 அடிக்காதம்மா. ஏம்மா, முடிய பிடிச்சி இழுக்காதம்மா. இப்படி ரோட்டோட இழுத்துட்டு வாரியா உனக்கு? நீ விடு முதல்ல நீ.
ரோட்டோட இழுத்துட்டு வந்ததோட எவ்வளவு தெனாவட்டு தெம்பு திமிரு. என் மூத்தவள, என் ராசரி, நீ இருக்கேன்னு நீ ஒளிஞ்சு போயிட்டியா? என் பேதி எடுப்பாள, வந்தவளா போனவளா, ஏடி வெளியில வாட்டி. ஏடி செவிட்டு மூதேவி, காது கேக்குவா இல்ல உள்ள காதுக்குள்ள அடைச்சு வச்சுட்டு கிடக்கியா? ஏடி போட்டச்சோல, உங்களையெல்லாம் வளர்த்த பாவத்துக்கு நான் மேல போய் என்னென்ன பாடுபட போறேனோ. மூதேவியலா. ஏடி, என்னைய பிடிச்சி ஏசிக்கிட்டு இருக்க எங்க அம்மா? நான் என்ன செஞ்சேன்? அந்த நாய் வந்துட்டாளா? இன்னும் வாரேன். வருவா ஆடி அமர. மினிக்கல மினிக்கல, உங்களுக்கு வாங்கி போட்டு தட்டுறதில்ல மினுக்கிறதுக்கு. ஊரு சுத்த போயிருக்காள, ஊரு சுத்ததுக்கு. ஏடி.
ஏம்மா, நான் தானே போனேன், அவளை எதுக்கு ஏசிக்கிட்டு இருக்க? அப்பா, விட்டுட்டே, என்ன வலி வலிக்கு.
இந்த வெட்டி வெங்காய பேச்சுக்கு ஒண்ணும் குறை கிடையாது. ஏடி, நீயும் ஒரு கள்ளி, அவ ஒரு கூட்டுக்கள்ளி. இந்த நேரம் அவ தப்பிச்சிட்டா. அந்த பேதி எடுப்புல கூப்பிட்டேட்டி. ரெண்டு பேரும் சேர்ந்து போற மாதிரி தானே இருந்திருக்குது. நீ அதுக்கப்புறம் ஒத்தைக்கு போயிருக்க, அப்படிதானே?
ஏம்மா, அவளுக்கு தெரியாதும்மா. எனக்கு காலேஜ் லீவு கிடைக்குன்னு எனக்கு எங்க தெரியும்? நான் காலேஜ் தான் போனேன், லீவுன்னு சொன்னனால தான் போனேன். என்ன வலி வலிக்கு, ஏன் இப்படி அடிச்சு அடிச்சு கொல்லுது எங்களை?
என்ன இடத்துக்கு பிடிச்சி ஏசிக்கிட்டு இருக்க? நான் அவ கூட போனேன். நான் எவ்வளவு நேரம் மட்டும் உன்னைய கூப்பிடுறதுக்கு? கூப்பிட்டுக்கிட்டே இருக்கணுமா? கூப்பிட்டா காது கேட்காதா? நீ கூப்பிடவா செஞ்ச? நீ வந்த உடனே என்னைய பிடிச்சி ஏசிட்டு இருக்க. நான் அவ கூட போனேன். அவ போனதுக்கு அவளை பிடிச்சி ஏசணும். சும்மா போட்டுக்கிட்டு தேவையில்லாம என்ன போட்டு ஏசாத. ஏடி, நீங்க எல்லாவளும் கூட்டு கல்யாணம் எனக்கு தெரியுமிட்டி. ஏடி, அவ போனது உனக்கு தெரியாதா? அவ போனது உனக்கு தெரியாதா? தெரியாதாடி? எனக்கு எங்கம்மா தெரியும்? நான் உறங்கிட்டுலாம் இருந்தேன் வீட்ல. ஏடி எருமாட, வாயை திறந்து சொல்ல, வாய்க்குள்ள என்னத்த வச்சுக்கிட்டு இருக்க?
நான் சொல்ல மட்டும் செஞ்சேன். ஏம்மா, ஏம்மா, சும்மா சும்மா அடிச்சிட்டு இருக்காத, அப்படி சொல்லி கொடுத்துருவேன் பாத்துக்கோ.
ஏட்டி, உங்க அப்பா தான் மட்டும் அடிக்க சொன்னாரு. எருமையில மாடு மாடு தேஞ்சால தேஞ்சி தேஞ்சி உங்களுக்கு சோத்தாக்கி போட்டு, நினைச்ச நேரமெல்லாம் உடுக்கிறதுக்கு துணி, திங்கிறதுக்கு தீவனம். இவளுக்கு சோறுக்கு பதிலா பண்டத்தை தின்னு தின்னு தட்டுனது பத்தாது, பேர்காலுவா ஊர் சுத்ததுக்கு. ஆ? பேர்காலுவா இல்ல பேருக்கா? நான் எங்க போனேன்? நீ வாய மூடிட்டு அவளை விசாரிச்சுட்டு வாரே. உனக்கு சைடுல ஏதாவது இருக்குவான்னு நான் பார்த்துட்டு நீ சொல்லுடி. நீ எவ கூட டீ போன? ஏட்டி, நீ படம் பார்க்கறதுக்கு போற அளவுக்கு நீ வளர்ந்துட்ட. காலை தெறிக்கிறதுக்கு ஆள் இல்லாம தானே? ஆ? அவர் வரட்டு, அவர் வாரே, உன்னைய போட்டு நொங்கு நொங்குன்னு நொங்கு எடுக்கேன்னு தான் சொல்லியிருக்காரு. அவர் வரட்டு.
ஏம்மா, நீ ஏம்மா இப்படி செய்த? என்னை அடிச்சு அடிச்சே கொல்லுத. ஏம்மா, நீ அப்பா என்ன அடிச்சதே இல்லைம்மா. நீ ஏம்மா இப்படி செய்த?
நான் உன் மேல கை வைக்க மாட்டேன், நான் வைக்கவே மாட்டேன். அடிச்சு அடிச்சு இங்க பாரு, கை காட்டு, கை தேஞ்சி கை விரல் இல்லாம போனதுதான் மிச்சம். ரெண்டு மாடு வரையும் அடிச்சு அடிச்சு நான் தொட மாட்டேன். அவரு போன்லன்னு சொல்லிருக்காரு டி, உன்னை போட்டுனிக்கு நொங்க எடுக்காம விட மாட்டேன்னு. வரட்டு, அவர் வருவாரு, கெட்டி நாலு மடங்கு தொங்க விடுகாரு, நான் பார்த்து சிரிக்கேன். என்ன பாடு இது, என்ன பாடு போட்ட சிரிக்கல, இது என்ன பாடு என்னைய படுத்திட்டு கிடக்குறியா?
அவ நல்லா ஊர் சுத்திட்டு வருவா, என்னைய பிடிச்சி என்னைய பிடிச்சி ஏசுகுது. எதுக்கு தான் என்னை ஏசுகான்னு எங்க அம்மைக்கும் தெரியாது, எதுக்கு தான் நான் ஏச்சி வாங்கேன்னு எனக்கும் தெரியாது. சும்மா எல்லாத்துக்கும் மூத்தவா மூத்தவா மூத்தவன்னு என்னைய போட்டு மூளை வரைக்குது.
ஒழுங்கு மரியாதையா இறங்கு, எனக்கு எட்ட மாட்டுக்கு. இறங்குடி. அடிக்க மாட்டேன்னு சொல்லு. அடிக்க மாட்டேன், இறங்கு. இறங்க மாட்டேன், என்னைய அடி. எனக்கு தெரியாம படம் பார்க்க போயிட்டேம்மா, என்னைய விட்டுருமா.
லட்சுமி, எதுக்கு சீக்கிரமா வர சொன்னடி? இது ஏன் உன் மவ மேலே ஏறி இருக்கா? ஏடி, என்ன அடிச்சப்பட்ட அழுதுட்டு கிடக்கா?
எனக்கு எங்க அம்மையே வேண்டாம் முதல்ல. ஏடி, இந்த பியாதி எடுப்பா. இன்னைக்குதான் வயசுக்கு வந்து மொத நாள் பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்கா. அவ இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போவானா? படம் பார்க்கறதுக்கு யாரு கூட? அந்த பையன் ஒருத்தனை பிடிச்சிட்டு தொங்குவான்ல, கீதாக்கா மோகன் கூட போயிருக்கா. எவ்வளவு தெம்பு தெனாவட்டு.
ஐயையே, ஏமக்கா வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் இப்படி பயலோல கூட உனக்கு ஊர் சுத்தணுமாமக்கா? நீ இறங்க, அவ அடிக்க மாட்டா, நீ இறங்கு.
எங்க அம்மா அடிக்க மாட்டான்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்களும் கூட்டுக்கள்ளி தானே எங்க அம்மைக்கு. போங்க, உங்க சோழியை பார்த்துட்டு. எதுக்கு இப்ப இங்க வந்து நின்னு எங்க அம்மையை ஏத்தி விடுறதுக்கு வந்திருக்கிறீங்க? ஏடி, வாயை கிழிச்சு போடுவேன்.
ஏ லட்சுமி, நீ கூப்பிட்டேன் தானே வந்தேன். உன் மவ என்ன கூட்டுக்கல்லியே வா, உன் சுவாலிய பார்த்துட்டு போங்கங்க. கொல்ல என்ன பிள்ளை வளர்ப்பு வளர்க்கா? இது என்ன பேச்சு பெரிய ஆள் வலிக்கிட்ட?
அவளை தூக்கட்டி மேல ஏறி. இன்னைக்கு அவளை கொல்லாம விட மாட்டேன். பயலோ கூட ஊர் சுத்திட்டு வந்திருக்கா.
ஏமாக்கா இறங்கு, உங்க அம்மா அடிக்க மாட்டாட்டி, இறங்கு.
எத்த நீங்க போறீங்களா? உங்க வேலையை பத்தி தேவையில்லாம வராதீங்க. இறங்கும் போது எங்கேயும் கொண்டு இடிச்சு போய் ஓடுங்க.
என்னடி இப்படி சொல்லுதா? இறங்கும் போது எங்கனா இடிச்சிருவாளாமட்டி. நல்ல பிள்ளை வளர்த்திருக்க, போவட்டி நீயும் உன் பிள்ளையும்.
இறங்குடி. யாரு இருக்கா ஓலைக்கு மேல தூங்குங்க? இறங்குடி, இறங்குடி நாயே. நான் தான் தெரியாம போயிட்டேன்னு சொல்லுவேன். என்னைய மட்டும் பாடாப்படுத்துத. நீ போ எங்கேயாவது, நான் அப்பா கூட போப் போறேன். ஆமா, உங்க அப்பா கூட போ. நல்லா தருவாரு. உனக்கு பயந்துதான் எங்க அப்பா வேலை வேலைன்னு வெளியூர்ல போய் இருக்கு. எதுக்குதான் இப்படி எல்லாத்தையும் சண்டை போட்டுட்டு? இருடி, நான் என்னத்தையாவது கொண்டு வந்து உன்னை இறக்கலாம்.
ஏடி, அது யாரு, கீதாவா?
ஐயையே, எம்மா, வெளியில போற ஓனானே வேட்டிக்குள்ள விட்ட சீரால இருக்குது. எம்மா, கீதா இல்லம்மா. ஏடி, நான் போறேன். உங்க ஆத்தா வந்தான்னா சம்பந்தமே இல்லாம என்னைய ஏசுவா. எதுக்குதான் இந்த பிள்ளைய இந்த பாடு படுத்துதாலோ? பிள்ளைய பெத்தா மட்டும் போதாது, அடிச்சு கொல்லணும் இவளுக்கு. எங்க அவ? ஏடி, கீதா தானே உன்கிட்ட பேசிட்டு கிடந்தா? ஓடிட்டாளோ என் சத்தம் கேட்டு? மவனை வளர்த்திருக்க மவனை. என்னத்த வளர்ப்பு வளர்த்தாளோ பிள்ளைய? சீ! இருக்கு அவளுக்கு. இறங்கிட்டு நீ முதல்ல. எப்பா, விடுப்பா, நான் இனி போக மாட்டேன்பா. நீ சொல்லிட்டு போனா கூட நான் விட்டிருப்பேன். நீ போனது கள்ள ஒழுக்கு. எவ்வளவு திமிரு!
சரி, போட்டுல பிள்ளை எவ்வளவு நேரம் அப்படியே முட்டு போட்டு விட்டுப்பேன் போட்டு.
ஏடி, நீங்க கொண்டு வந்து விட்டீரா? போயிடணும். அவனுக்கு என்ன தண்டனைன்னு நான் பார்த்துக்கிடுவேன்.
எல்லாம் அவ ஆட்டாக்காரி இல்லல, வந்தானே என்னைய போட்டு ஏசுவாள. போதும் போட்டு, வேற என்ன செய்யுதுக்கு? பிள்ளைகளை பெத்தா எல்லாத்தையும் பார்த்து தான் ஆகணும். நானும் தான் வளர்த்தேன். பாசத்தை ஊட்டி, சோத்தை ஊட்டி, நேசத்தை ஊட்டி, எல்லாத்தையும் ஊட்டி ஊட்டி வளர்த்தேன். சவன் கழுதன்னைக்கு என் கூடயா இருக்குது? என்ன செய்யுதுக்கு? கிடாமாடு மாதிரி வளர்த்து அங்க கொண்டு விட்டுட்டு வந்திருக்கேன். போட்டு, பிள்ளைய போட்டு அடிச்சுக்கிட்டா விட்டு போட்டு போச்சு. இந்த வயசுல எல்லாரும் செய்யதான்.
எப்ப, வலிக்குப்பா, காலு, விடுப்பா. என்னத்தல விடணும்? போட்டு தள்ளிடுவேன்.
செவந்த பையன் எல்லாம் வீட்டுல சரி, சின்ன பிள்ளைகளும் அப்படிதான் இருக்கும். ரொம்ப கோபக்கார பையன் அந்த பையன். சீ.
நீ தொட தொட நான் ஏச்சி, எம்மா, எதுக்கு என் மவனை இப்படி விட்டுருக்காவ? ஏவை? என்னடி பிள்ளை வளர்த்த? பொட்டத்தில தட்டுனோம்னா தெரிச்சிரும். ஆ, பட்டம் பார்த்தா சொல்லாம போயிருக்கா. எவ்வளவு இருக்கும் இவனுக்கு? நிக்காத. எதுக்கு அவனை? எம்மா,
எது கீழே உன் மோவன் பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து படம் பார்க்க போயிருக்கூட்டி. எந்த படமோ? இவ பத்திராளி மோவா, அப்புறம் மொத்த மொத்த வட்டி லட்சுமி மோவா சீமை விட்டா அவ ஒரு புள்ளனை அவளையும் கூட்டிட்டு போயிருக்கா. அவ ஆத்தாக்காரி சும்மா விடுவாளா? என் கண்ணுல மாட்டினால பரவாயில்ல, புடிச்சு இழுத்துட்டாங்க. போலீஸ் இழுத்து கண்ணுல பட்டிருந்தா படமா கொஞ்சம் புடிச்சு செல்லெல்லாம் கொண்டு விடுவானுவா. என் பியாஜர் பல சவுட்டம் திருப்பிரம் டி ஏதோ மாமலட்டி படம் பார்க்க போனா பாவம் பிள்ளைய கூட்டிட்டு வந்து விட்டா சவச்சு மூஞ்சி பாத்தியாங்க. சவ என்னைய போட்டு அடிச்சு இழுக்க கீதா சவச்சு மூஞ்சி வீட்டுக்கிட்ட மாட்டி கருவேப்பிலை கொண்டு வா, கொத்தமல்லியில கொண்டு வான்னு வாயில வரும்.
வரட்டு அவர் வரட்டு, கேவலம் கிட்டவா. அவர் சும்மா விட மாட்டாரு டி. அப்பா நொப்பான்னு தூக்கி வச்சதெல்லாம் போதும். அவரே எனக்கு போன் போட்டு சொல்லிருக்காருன்னா பாரு, யாரோ கண்டுக்கிட்டு உங்க அப்பனுக்கு சொல்லிருக்காவ. அவரு போன் போட்டு இப்ப நான் வாரேன் புடிச்சு வீட்டுல வைன்னு சொல்லிருக்காரு. இருக்கு இன்னைக்கு ஒரு கொலை கூத்து வீட்டுல நடக்கும், நான் பார்த்து சிரிப்பேன்.
அம்மா விட்டுருமா, எதுக்கு வேண்டாம் இப்படி போட்டு பாடாப்படுத்துது தெரியாம போயிட்டேம்மா.
சவத்து மூஞ்சி சவத்து மூஞ்சி எடி பத்திராளி.
வாங்க ஆச்சி வாங்க, நான் உட்காருங்க. எங்க வீட்டுல இன்னைக்கு ஒரு நடக்க போது, உட்காருங்க நீங்க.
வேணுக்கு மாப்பிள்ளைன்னு வரலையா? இங்கதான் இருக்காள உன் மோவாக்காரி. எது இந்த கீழா, எது இந்த ஒண்ணுக்காவாத்த கீழா சவத்து மூஞ்சி செத்த மூஞ்சி என்னைய பிடிச்சி அறுத்து குளிச்சு விட்டாட்டி. இவளா எது அவன் முகம் படம் பார்க்க போயிருக்கான். நான் என் கண்ணால பார்த்து நம்ம புடிச்சு கொண்டு விட்டதுக்கு அந்த வாயில அப்படி வர முட்டி எனக்கு.
ஏன் ஆச்சி என்னத்த சொன்னா உங்களே ஆசுனாலா? மவமெல்லாம் போனா மவனெல்லாம் அடிக்கணும், உங்களே எதுக்கு ஆசுனா?
அவளுக்கு வப்ப முட்டி ஒரு நாள் இந்த மொட்டை யாருன்னு அவளுக்கு காட்ட முட்டி என்ன அறுத்து குளிச்சு விட்டாட்டி. கேவலம் கிட்டவா எனக்கு அசிங்கமா போச்சுட்டா. மாப்பிள்ளை மோகனை அடிச்சதுக்கு என்ன முட்டி அது விட்டாட்டி. சவத்து மூஞ்சி அவளுக்கு சும்மா விட மாட்டேன், நான் சும்மா விட மாட்டேன் முட்டி. எனக்கு கேவலமா போச்சு. போறா போக்கத்தோட இங்க வந்துட்ட முட்டி.
அறுப்பாளுவா அறுப்பாளுவா, பிள்ளை வளப்பு லட்சணம் அப்படி நம்மள அறுப்பாளு. சொல்லதுக்கு என்ன ஏவளப்பு கிழிஞ்சிலா தொங்குது. பொட்டச்சிரிக்கு ஆம்பளை போய் அவனே பிறந்த பொட்டச்சி இவ போறாள்ல, இவ போனனாலதான் எனக்கு கேவலம்.
என்னத்த சொல்லதுக்கு? சரி போய் எனக்கு மட்டும் இடிச்சதுக்கு அடிச்சதுல போ, அனுப்பி விடு, போ வீட்டுக்கு உள்ள போட்டு சொல்லு.
ஐயா நான் அடிச்சது ஒரு அடியா? அவர் வெறித்தனமான கோபத்துல வராரு. அவர் இன்னைக்கு தூக்கி போட்டு மிதிக்கிறத பார்த்ததுக்கு நான் உட்கார்ந்திருக்கேனா?
பத்ராளி, ஏ பத்ராளிங்க வா.
எம்மா எம்மா, அப்பா வந்துட்டுமா எம்மா, ப்ளீஸ்மா எம்மா.
ஏச்சோ, மாப்பிள்ளை சத்தமே ஒரு மாதிரி இருக்குட்டி, என்ன ஏதுன்னு பாட்டி பிள்ளை அடிச்சு போட்டா மாட்டி பாட்டி.
போடட்டு போடட்டு, அதுக்கு தான் நான் இருக்க, போடட்டு. நம்ம கையில அடி வாங்கி திருந்தாதது அவர் கையில வாங்கட்டு.
ஏ பத்ராளி.
ஏன் உள்ள வாரு, உள்ளதான் இருக்க, நீ வாரும்.
ஏட்டி.
ஏ பத்து, ஏட்டி நல்ல மீன் கிடைச்சிருக்கோட்டி.
மீன் கிடைச்சிருக்குவா? ஏவாய், அது என்னத்துக்கு இந்த மீன் அள்ளி பறிக்கிட்டு வந்திருக்கிறது? அவன் என்ன வாய் நீரு?
ஏட்டி யாமட்டி, நல்ல கொளத்து மீனுட்டி கிடைக்காது. ஒருத்தன்ட்ட கெஞ்சி கூத்தாடி 2 நாளா சொல்லி வச்சு இன்னைக்கு வாங்கியிருக்கேன். நல்ல தோல் உரிச்சு மிளகு போட்டு பொரிச்சுன்னு வையி, அப்படி டேஸ்டா இருக்குமட்டி.
ஏவாய், அங்க மொவ படம் பார்க்க போயிருக்கான்னு சொல்லி அடிச்சு பிரண்டுகிட்டு வாரேன் நீரு. மீனை புரட்டி போடுறதுக்கு கொண்டு வந்திருக்காரு.
ஏட்டி மீனை சொல்லாங்க, மொவ அவ போவா வச்சு சின்ன பிள்ளை அவ என்னத்தையும் செஞ்சுட்டா. இந்த மீனை புடி.
ஐயா.
அத்தாடி அத்தா, நல்ல வேலை தப்பிச்சண்டா சாமி.
மனுஷனே நீ தாழ்வாத.
பத்ராளி, உப்பு பொடி போட்டு சூப்பராட்டு மஞ்ச பொடியை கொஞ்சம் தூக்கலா போடு. இஞ்சி போட்டா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆ போட்டு எடுத்து பொரிச்சு கொண்டு வா.
குடும்பமே பைத்தியார குடும்பம், குடும்பமே பைத்தியார குடும்பம். சீ, இதுக்கா இந்த பாடுபட்டு கிடக்கேனா?
ஏட்டி, என்னட்டி உன் மாப்பிள்ளை இப்படி சொல்லிட்டு போறா?
என்ன செய்யறதுக்கு? என்னெல்லாம் சொன்னாரு. இந்த பிள்ளைகிட்ட பிள்ளைகிட்ட வர விட்டுருக்கேனா? இப்படி ஒரு மானங்கிட்ட குடும்பத்துல தான் நான் இருக்கேன். இருங்க, அதை பொரிச்சு கொடுத்து அவர் வாயில திணிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இருக்குது.
கொள்ளா. சரி போப்பா, உள்ள பாச்சி வார ரெண்டு துண்டுதா.
எம்மா, என் கண்ணு, என்னது இதெல்லாம்?
நடிப்பாரு, நடிப்பு நடிப்பு, எம்மா நொம்மானு.